தலவாக்கலை பிரதேச செயலகத்திற்கு பல பகுதிகளிலிருந்து அஸ்வெசும மற்றும் நிவாரணங்களை பெற மக்கள் படையெடுத்ததன் காரணமாக கடும் இட நெருக்கடி நிலைமை ஏற்பட்டதால் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் வெளிநடப்பு செய்துள்ளனர். இதன் காரணமாக அங்கு பதற்றமான சூழல் உருவானதை தொடர்ந்து போலீசார் அவ்விடத்திற்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். 2021ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த பிரதேச செயலகம் தற்காலிகமாக லிந்துலை நகர சபைக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்றின் மேல் பகுதியில் இயங்கி வருகின்றது. குறித்த கட்டடத்தில் ஊழியர்கள் இருந்து கடமை புரிவதற்கு போதியளவு இடவசதி இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுமார் 34 கிராம சேவகர் பிரிவுகள் காணப்படுவதோடு 1 லட்சத்துக்கும் அதிகமான சனத்தொகை காணப்படுகின்றது. இந்நிலையில் அரசாங்கம் இம்மாத இறுதிக்குள் அஸ்வெசும கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தமையினாலும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்கள் நிவாரணங்கள் பெற்றுக் கொள்வதற்காகவும் அதிகமான மக்கள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டடத்தில் போதியளவு மலசலகூட வசதிகளோ குடிநீர் வசதிகளோ இடவசதியோ கிடையாது. இதன் காரணமாக நிவாரணம் பெறுவதற்காகவும் ஏனைய தேவைகளுக்காகவும் வரும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். ஊழியர்களுக்கு போதியளவு வசதிகள் இல்லாமையினால் மக்கள் சேவைகளை முன்னெடுப்பதில் பெரும் சிக்கல்கள் காணப்படுவதாகவும் இதனால் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படுவதாகவும் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் கருத்தும் தெரிவித்துள்ளனர். பல தூர பிரதேசங்களில் இருந்து மக்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள அதிகாலை முதல் காத்திருப்பதாகவும் பல மணித்தியாலங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை காணப்படுவதால் வயோதிபர்கள், தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் மயக்கமடைவதாகவும் இதுகுறித்து உரியவர்கள் கவனமெடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். குறித்த கட்டடத்தில் இடவசதியின்மை குறித்து பல போராட்டங்கள் இடம்பெற்ற போதிலும் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றும், எனவே அரசாங்கம் நிரந்தர தீர்வு பெற்றுக் கொடுக்கும் வரை கீழ்ப்பகுதியில் உள்ள 2 பாலர் பாடசாலை கட்டடத்தையாவது பெற்றுத்தர வேண்டும் எனவும் இவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை எதிர்காலத்தில் அரசாங்கத்தின் பல வேலை திட்டங்கள் குறித்து பிரதேச செயலகத்தினூடாக முன்னெடுக்கப்பட வேண்டியுள்ளதனால் எதிர்காலத்தில் பல்வேறு பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என பலரும் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதேச செயலகத்தின் ஊழியர்கள், தேசிய விஷ போதைப்பொருள் ஒழிப்பு குழுவின் உறுப்பினர் வேலு சுரேஸ்வர சர்மா, பொதுமக்கள் என பலரும் கருத்தும் தெரிவித்துள்ளனர்.